ஆபாச கேள்வி கேட்ட பெண் நெறியாளர் எலி மருந்தை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி. ஆபாசமாக கேள்வி கேட்டு அதை யூடியூபில் பதிவேற்றுவது பேட்டி கொடுத்த ஒரு பெண் எடுத்த விபரீத முடிவால் விஜய் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆபாசமாக கேள்வி கேட்டு யூடியூப்பில் பதிவேற்றக்கூடிய அந்த நிகழ்வு தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்திருக்காங்க. கடந்த 6 மாதத்திற்கு முன்பாக ஒரு தனியார் யூடியூப் சேனலில் பணியாற்றி வந்த ஸ்வேதா என்கிற விஜய் அவர்கள் சென்னை அண்ணா நகரில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் மாலில் காதல் குறித்து சாலையில் செல்லும் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களிடம் பேட்டி எடுத்திருக்கிறார். அப்பொழுது 23 வயது நிரம்பிய ஒரு இளம் பெண் ஒருவரிடம் காதல் குறித்து பேசுமாறு கேட்டு பின் ஆபாச கேள்விகளை கேட்டுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் தனது வீடியோவை யூடியூப் பக்கம் மற்றும் சமூக வலைதள பக்கத்தின் பதிவேற்றம் செய்யக்கூடாது என்று கூறியுள்ளனர். யூடியூப் சேனல் நடத்தி வரும் நபர்கள் தங்கள் அனுமதி இல்லாமல் பதிவேற்றம் செய்ய மாட்டோம் என்று கூறியதின் பேரில் வீடியோவை அழிக்காமல் அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு பேட்டி கொடுத்த அந்த பெண்ணின் அனுமதி இல்லாமலே ஆபாச கேள்வி கேட்ட வீடியோவை தங்கள் யூடியூப் சேனல் பக்கத்தில் சமூக வலைதள பக்கத்திலும் அவர்கள் பதிவேற்றியுள்ளனர். தோழிகள் மூலம் இந்த தகவல் அறிந்ததை அடுத்து அந்த பெண் மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளார். அந்த வீடியோவை பார்த்தபோது ஏராளமானோர் பேட்டி கொடுத்த பெண் குறித்து அவதூறு கருத்துக்களால் கமெண்ட் செய்துள்ளனர். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த 23 வயது இளம் பெண் எலி மருந்தை சாப்பிட்டு மயங்கி உள்ளார். உடனடியாக அவரது நண்பர்கள் மீட்டு கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இளம்பெண் அளித்த அந்த புகாரின் அடிப்படையில் கீழ்ப்பாக்கம் போலீசார் சம்பந்தப்பட்ட அந்த யூடியூப் சேனலின் உரிமையாளர் ராம் என்பவர் மற்றும் யோகராஜ், யூடியூப் சேனலுடைய விஜேவான ஸ்வேதா ஆகியோர் 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தற்கொலைக்கு தூண்டுதல் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கீழ்ப்பாக்கம் போலீசார் ராம், யோகராஜ், ஸ்வேதா ஆகிய 3 பேரையும் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி வருகின்றனர். தொடர்ச்சியாக யூடியூப் சேனல்களில் இது மாதிரியான கேள்விகள் கேட்டு பதிவேற்றுவது, அதன் மூலம் சம்பாதிப்பது என்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுள்ளன. அன்றாடம் பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று ஒரு புறம் மக்கள் இருந்தாலும் இதனை ரசிப்பது என்றும் சில கூட்டங்கள் இருக்கிறது என்றுதான் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த தவறை செய்து கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நீங்கள் எந்த கருத்தின் பக்கம் நின்று ஆதரிக்கிறீர்கள் என்பதை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவேற்றி விடுங்கள்.